கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. ஐஸ்வர்யா வந்து அடித்து அருண் வந்து ரியா இருக்கிற இடத்த வந்து தெரிய போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரம்யா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா ஃபோன் பண்ணி கொடுமா, வந்து அந்த குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்கல்ல அப்படின்னோன்னா, ஆமாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக்கு வந்து ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. என் தம்பி இந்த மாதிரி என்னால் கொஞ்சம் வந்து பார்க்க முடியாத நிலமையில இருக்குது, அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, தைரியமாக இரு, எனக்கு உடம்பு சரியானோன்னு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னு, பரவாயில்ல இருக்கட்டும் அங்கிள் அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஃபோனை வந்து தீபா இருந்தால் தீபா கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை தீபா கொஞ்சம் வெளியில் போயிருக்கா, வந்தோடனே நான் பேச சொல்கிறேன் அப்படின்னு ரம்யா கிட்ட ஃபோனை வந்து கட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அடுத்தது வந்து இந்த பக்கம் வந்து போலீஸ் வந்து விசாரணையை வந்து தொடங்கிட்டாங்க. கரெக்டாக வந்து ரியா எங்கே இருக்கா, அவள் எப்படி தப்பிச்சு போயிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா, வெளியூருக்கெலாம் போயிருக்க வாய்ப்பு இல்லை, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, அவங்க சொந்தக்காரங்க வீடு எல்லாரும் இடத்துலையும் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் அப்படின்னா, ஆமாம் அவன் ஓட்டிகிட்டு போன ஸ்கூட்டி வந்து கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னோடனே, இல்லை இன்னும் கிடைக்கலங்கய்யா தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனந்த் கிட்ட வந்து விசாரிச்சிங்களா அப்படின்னோன்னா, ஆ அவர் வந்து எல்லா விஷயங்களும் அந்த அந்த பொருள் உட்பட எல்லாத்தையும் வந்து நம்மக்கிட்ட முன்னாடியே ஒப்படைச்சிட்டாங்க, அதில் கைரேகை இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு தான் ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னோடனே, இல்லையா கொடுத்துருக்கு, அந்த ரிப்போர்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா, சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அந்த ஃபுட்டேஜ் வந்து செலிப்ரேஷனுக்கு தானே ஃபங்க்ஷனுக்கு, அப்போ நிச்சயமாக கேமராமேன் வந்து வீடியோ எடுத்திருப்பார்ல, அந்த ஆதாரம் இருக்கா அப்படின்னோடனே, அவர் வந்து அந்த அதுக்கு முன்னாடி உள்ள ரியா வந்து பேசின வரைக்கும் டைலாக் இருக்குது, ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து அந்த நடந்த சம்பவத்துக்கு அது மட்டும் ரெக்கார்ட் ஆகலை அப்படின்னு. ஏன் ரெக்கார்ட் ஆகலைன்னு அவனை பிடிச்சி விசாரிச்சியா அப்படின்னா, அவன் பயத்தில் வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு ஓ அப்படியே போட்டுட்டு ஓடி போயிட்டாப்புல அப்படின்னோடனே, சரி அவன்கிட்ட விசாரிச்சு பாரு, நிச்சயமாக ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும், அதை வச்சு தான் பேஸ் பண்ணி இந்த கேஸை வந்து நவுத்த முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரியா வெளியில் வராங்க. ரியா வெளில வந்துட்டு அந்த அவங்க போலீஸ் சாமியாராக ஒருத்தர் நடிக்க சொல்லியிருக்காங்களா, அவரை வந்து பார்க்குறாங்க. வந்துட்டு யார் நீ அப்படின்னு கேட்டேன்னா, மேடம் உங்களுக்கே என்ன அடையாளம் தெரியல பார்த்தீங்களா, நீங்கள் அப்படின்னா என் கெட்டப் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னோடனே, ஆ ரொம்ப நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட உதவி வந்து கேளுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. யார் நீ எனக்கு உதவி செய்ய போறியா அப்படின்னோடனே அவங்க ரம்யா வந்து அந்த திட்டம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நீ போகிறப்ப உன் மேலே துளி கூட சந்தேகம் வராத லெவலுக்கு பெரிய சாமியார் ரேஞ்சுக்கு வந்து உன்னை வந்து அழைச்சிட்டு போகணும், அப்போ தான் மொத்த குடும்பமுலேருந்து ரம்யா தீபா எல்லோரும் நம்புவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அருணாச்சலம் வந்து தூங்க முடியாமல் ரொம்ப கவலையில் வந்து விட்டுரு அபிராமியை விட்டுரு விட்டுருன்னு கத்திட்டு தூங்காமல் வந்து கத்துறாப்புல. அதை பார்த்தோன்னே மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. வந்தோடனே அப்பா தண்ணியை குடிங்க, தயவு செஞ்சு வந்து நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கனால தான் வந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னா. டேய் உன்னால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு ஆனந்த், நீ வந்து மூத்த பிள்ளையாக இருந்து ஒழுங்காக வந்து இந்த குடும்பத்தை பார்த்துருக்கணும்ல, அதை விட்டுட்டா நீ வந்து தேவையில்லாமல் உன் புத்தி தடுமாறினால தான் இப்போ மேற்கொண்டு எங்கே வந்து பிரச்சனையில் வந்து நிப்பாட்டியிருக்கு பார்த்தியா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாப்பா மன்னிச்சிருங்கப்பான்னு கையை பிடிச்சி அழுகுறாப்புல. நான் வேணுன்ட்டே எதுவும் செய்யலை, ஏதோ ஒரு தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் வந்து நான் வந்து ஒழுங்காக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேல் இப்படி இருந்தால் என்னடா, எனக்கு அம் உங்கள் அம்மா வந்து நான் பார்க்காம இருக்கவே முடியல தெரியுமா அப்படின்னோடனே, அத்தை நிச்சயமாக நல்லபடியாக வருவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது நீங்கள் நேற்றுலேருந்து சரியாகவே சாப்பிடலை, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டா தான் உடம்பு வந்து தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பால் எடுத்துகிட்டு வந்து குடித்தோன்னே வேண்டாங்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டு தெம்பாக இருந்தால் மட்டும்தான் வந்து அத்தை மறுபடியும் வந்து பார்க்குறப்ப நீங்கள் சந்தோஷமாக வந்து வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் செம அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. அந்த சாமியார் கெட்டப்பில் வந்து நீ வந்து நிச்சயமாக வந்து அவளை வந்து ஏமாற்றிடலாம், அப்படி ஏமாற்றணுன்னா பெரிய விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும், நீ ஜஸ்ட் லைக் that போனேன்னா நீ வந்து ஏமாற்றிடுவாங்க. ரியா வந்து தூங்க முடியாமல் வந்து ஒரே யோசனையாக இருக்காங்க. அந்த நடந்த சம்பவமே வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கிறனால என்ன பண்ணுறது, இது இதுலேருந்து போ தப்பிச்சு ஊரை விட்டு போகலான்னு பார்த்தா போகவே முடியலை அப்படின்னு யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து ஃபோனை போடுறாங்க ஐஸ்வர்யாவுக்கு. ஐஸ்வர்யாவுக்கு ஃபோனை போட்டோன்னே என்ன பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, இவளை பற்றி நியூஸ் வந்தது எப்படி இவளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னோடனே, இல்லையே அப்படின்னோடனே, சும்மா பொய் சொல்லாத, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு, நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும், எனக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் வேணும், இப்போ தானே எங்கள் வீட்டில் இருக்க, மறுபடியும் காசு கேட்குற அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் கேட்க தான் செய்வேன், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே, கொடுக்க முடியாதுன்னா உங்கள் அம்மா என்கிட்ட தான் இங்கே வீட்டில் இருக்காங்க, பார்த்து ஜாக்கிரதையாக பேசு அப்படின்னு, ஏ உனக்காக இவ்வளோ உதவி செய்கிறாங்க எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவை வம்புழுப்பேன்னு சொல்கிற இது நியாயமா அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ மரியாதையாக நான் சொல்கிறத கேளு, அப்படி கேட்டேன்னா உனக்கு வந்து அந்த வைர நகையும் கொடுத்துட்றேன், அதே மாதிரி நெக்லஸ்ஸு எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஆசை காட்டணுன்னா அந்த ஆசை வார்த்தைகளை வந்து நம்பிட்டாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமேட்டுக்கு பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க ஐஸ்வர்யாவை. கரெக்டாக வந்து அருண் தான் வந்து ரியா கிட்ட பேசின விஷயம் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வசமாக சிக்கிட்டாங்க நம்ம ஐஸ்வர்யா. வேறு ஒன்றுமே பண்ண முடியாமல் அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க. அடுத்தது ரியாவை வந்து இடத்த கார்த்திகிட்ட சொல்கிற மாதிரி தான் ட்ராக் கொண்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.